அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சிந்து வந்து கண்ணு ஈன்ற காட்சி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவுமே நின்றுக்கிட்டே கண்ணு ஈன்றிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இவங்களோட இன்ட்ரோ என்ன அப்படின்னா, இவங்க வந்து ரெண்டாவது ஈத்து கண்ணு ஈன போகிறாங்க. இவங்க வந்து அளவில் வந்து சின்ன மாடு தாங்க, அடக்கமான மாடு தான். ஃபஸ்ட்டு ஈத்தில் வந்து இவங்களோட கறவை அப்படிங்கிறது ஏழு லிட்ரு இருந்துச்சுங்க. இப்போ ரெண்டாவது ஈத்தில் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு டென் டேஸ் கழித்து தான் நம்ம அதை பற்றி பார்க்கணும். இதுதான் இவங்க வந்து சிந்துவை பற்றி. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வசந்தி மாடு இருக்காங்க, அவங்க வந்து நின்றுட்டு தான் கண்ணு ஈனாங்க. வசந்தி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம மாட்டு பண்ணையில் வந்து நின்றுட்டு கண்ணு ஈன்றது. ஸோ அவங்க வந்து பகல் அப்படிங்கிறனால அவங்களுக்கு வந்து என்னென்ன முதலுதவி நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம மூக்கணாங்கயித்தை வந்து பாட்டியம்மா பிடிச்சிக்க சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சணல் சாக்கை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டோங்க. சணல் சாக்கை வச்சுக்கிட்டு அவங்க வந்து கண்ணு வந்து ஈனும்போது அந்த கண்ணை லைட்டாக வந்து நம்ம அந்த சா சாக்கில் வந்து தாங்கி பிடிச்சி அப்படியே கீழே விட்டோம். அப்படியே டேரெக்டாக கீழே விழுகும்போது அந்த கழுத்து வந்து அதை திருப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம அப்படி பண்ணணும். மற்றபடி வந்து எல்லா மாடுகளுமே நார்மலாக தான் கண்ணு ஈனுவாங்க. இப்போ இவங்க வந்து நைட் டைமுங்க, அதுவும் வந்து நம்ம பத்து மணிக்கு தான் நம்ம எப்பயும் தூங்க போகும்போது தான் மாடுகளை பார்த்துட்டு தூங்குவோம். அப்போ தான் இவங்க கண்ணு ஈன்ற மாதிரி அறிகுறி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மணிக்கு தாங்க இவங்க கண்ணு ஈனாங்க. அது மணிக்கு எல்லாமே போய் தூங்கிட்டாங்க, நான் மட்டும் தான் உட்காந்துருந்தேன். ஸோ வந்து நானுமே பக்கத்தில் போனேங்க, ஏதாவது இவங்களுக்கு வந்து முதலுதவி பண்ணலாமா அப்படின்ட்டு போகும்போது அவங்க வந்து ரொம்ப வேகமாக நடக்க ஆரம்பித்தாங்க. நம்மளுமே அந்த தருணம் வந்து ட கொஞ்சம் பயந்தான் இருந்துச்சு. ஸோ வந்து அவங்க வந்து ஸ்லோவாக கண்ணு ஈன்றனால கன்றுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக வந்து நம்ம வந்து உட்காந்துருந்தோம். ஸோ இதுதான் நம்ம வந்து சிந்துவை பற்றிங்க. ஸோ வந்து மாடு வளர்ப்பில் நம்ம வந்து அவங்க வந்து அந்த வேலையை பார்த்துக்குவாங்க, இவங்க வந்து இந்த வேலையை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டு பண்ணை ஆரம்பித்தோம் அப்படின்னா சொந்த உழைப்பு இல்லாட்டி மாட்டு பண்ணையில் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கவே முடியாதுங்க. ஸோ வந்து எதையுமே ஆட்கள் பண்ணாமல் நம்மளே இறங்கி வந்து விவசாயம் சரிங்க, அதே மாதிரி கால்நடை வளர்ப்பில் நம்மளை இறங்கி வந்து பண்ணணும். ஸோ அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடியது. ஸோ நம்மளும் அப்படி தான் நைட்டு ஃபுல்லாக இவங்களுக்காக நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருந்திருப்போம். அதாவது இவங்க வந்து ஒரு மணிக்கு கண்ணு ஈனாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இவங்க நாலு மணிக்கு தாங்க நஞ்சு கொடி போட்டாங்க. அது வரைக்குமே நம்ம இவங்களுக்கு வந்து நஞ்சு கொடி போடுறதுக்காக தண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து ப கன்றுக்கு வந்து மாட்டை அவுத்து விட்டு கன்றுக்களை வந்து அந்த முன்னாடி இருக்க கோழைகள்லாம் எடுத்து விடுறது, கன்றுக்குட்டியை பால் கொடுக்கறது, இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தாங்க கன்று போட போகிறாங்க, அப்படியே பாருங்கள். ஸோ இப்படி ஸ்லோவாக விடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்துச்சு. அப்படி இருந்தும் நான் டக்குன்னு ஓடி போயிட்டு நம்ம அந்த கன்றை வந்து நம்ம அந்த கழுத்து திரும்பி தாங்க கீழே விழுந்துருந்துச்சு. நம்ம போய் அதை திருப்பி விட்டு அப்புறம் மா அந்த கன்றை முகத்தில் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம மாட்டை வந்து அவுத்துட்டோம். ஸோ வந்து கன்று ஈன்றும் போது நம்ம வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இவங்களும் நல்லபடியாக கன்று ஈன்ட்டாங்க. ஸோ வந்து நம்ம இவங்க வந்து ஜெர்சி, நம்ம வந்து இவங்களுக்கு ஹெச்எப் இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ வந்து அப்படி பண்ணும்போது இவங்க வந்து அளவில் வந்து சின்ன மாடு அப்படிங்கிறனால நம்ம கன்று வந்து க லைட்டாக வந்து நம்ம வந்து கொஞ்சம் சின்ன கன்றாக தான் இருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இப்படி வந்து நம்ம மாற்றி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து ஒரு சின்ன முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மாட்டு பண்ணையில் இன்னும் ரெண்டு பேர்த்துக்குமே இது மாதிரி ஹெச்எப் இன்ஜெக்ஷன் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து நம்ம இது மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்த கன்று வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஊறி தான் எப்பயும் ஹெச்எப் கன்று கொஞ்சம் இதை விட வந்து அளவில் பெருசாக இருப்பாங்க. ஸோ வந்து அளவில் வந்து சின்னதாக இருக்காங்க. அதனால தான் ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் வந்து மைண்டை வந்து முடிவு பண்ணி பண்ணுங்கள். ஸோ எல்லாமே நம்ம மாட்டு பண்ணையோட நல்லதுக்கு தான் நம்ம ஓனாக யோசிச்சு பண்ணுறோம். ஸோ அதுதாங்க நம்ம வந்து இவங்க கண்ணு ஈன்ட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து தாயும் பிள்ளையும் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். முக்கியமாக வந்து நஞ்சு கொடி போகிற வரைக்கும் நம்ம முழிச்சிட்டு தாங்க உட்காந்துருக்கோம். நானும் மொபைலை பார்த்துட்டே தான் உட்காந்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நஞ்சு கொடி போட்டதுக்கு பிறகு வந்து சாவல் வந்து கூவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன எங்கெங்க போய் தூங்குறது, அதுக்கப்புறம் அப்படியே விடிஞ்சிருச்சு. ஸோ அந்த சிந்துக்காக நம்ம நைட்டு ஃபுல் டே ஒர்க் பண்ணியிருப்போம். இவங்களை வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து சேனலில் வந்து வீடியோவில் இவங்களை எந்த வீடியோவும் இவங்களை வந்து காட்டலை. ஸோ அதுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து நைட்டு ஃபுல்லாகவே இவங்களை நம்ம வீடியோ எடுத்தாச்சு. வீடியோவோட நிறைவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டு பண்ணையில் ஒரு குட் நியூஸ் அண்ட் ஒரு பேட் நியூஸ் சொல்லிவிட்டு நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறோம். குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அபிங்கிறவங்கள வாங்கியிருப்போம். அவங்கள வந்து நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆக போகுது. அவங்களுக்கு நேம் வந்து செலக்ட் பண்ணுறது நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரர் தான் சொன்னாங்க, சிஸ்டர் அபின்னு வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து அபி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். பேட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம பைரவி வந்து நம்ம சேல் பண்ணியாச்சுங்க. அவங்க வந்து என்ன ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணோம் அப்படின்ட்டு இன்னும் அடுத்து வந்து பதிவுகளை நம்ம பார்க்கலாம். மேபி வந்து அடுத்த பதிவு கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன், இல்லாட்டி அடுத்தடுத்த பதிவுகளை வந்து பார்க்கலாம். வீடியோ மூலிமா பார்த்தவங்களுக்கு thank you so மச்சுங்க. பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.